அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். நீங்க மாறாதவரை, உங்களை மாற்றிக்கொள்ளாதவரை நீங்கள் நினைத்தது எல்லாம் சாதிக்க முடியாது. வாழ்விலே வெற்றிகளை அடைய முடியாது. உங்களுடைய வாழ்க்கையை உயரத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. என்ன சொல்றீங்க குருஜி? எங்களை நாங்க மாத்திக்கணுமா? என்ன மாத்திக்கணும் நாங்க? அது எங்களுக்கு புரியல. எதை எதை மாத்திக்கினா நான் நினைச்சதெல்லாம் சாதிக்க முடியும்? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் அனு நீங்க கேட்குறீங்க இல்லையா? உங்களுடைய பழக்க வழக்கங்களை, உங்களுடைய நடவடிக்கைகளை, உங்களுடைய செயல்களை, உங்களுடைய குணநலன்களை இவற்றையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி மாத்திக்கினா இப்படியெல்லாம் இதையெல்லாம் மாற்றிக்கொண்டவர்கள் தான் வாழ்விலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பழக்க வழக்கங்களா? என்ன பழக்க வழக்கங்கள்? நான் காலையில 7 மணி வரைக்கும் தான் தூங்குவேன். இது என்னுடைய சுதந்திரம். இதை யாரை நீங்க தட்டி கேட்க கூடாது. அது என் பழக்கம் ஆயிடுச்சு. வாழ்க்கையில அதுவே என் வழக்கமா இருக்குது சொல்றீங்கல்ல. நான் இப்படிதான் பேசுவேன், அது என்னுடைய உரிமை. அதனால மற்றவங்க மனசு புண்பட்டா அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் இப்படிதான் பேசுவேன் சொல்றேன் இல்லையா? சாப்பாட்டுல நான் இதை தான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சிருக்குது நான் சாப்பிட்றேன். அதை மாற்றிக்கணும்னு நீங்க சொன்னா அது பல வருஷமா என்னோடவே வந்தது, நான் எப்படி மாத்திக்குவேன்? மாற்றிக்க முடியாது சொல்றீங்கல்ல. அப்போ இது போல பல உங்களை உயர்த்தாத, உங்க வாழ்க்கைக்கு ஒத்து வராத செயல்களை தான் நீங்க செய்யறீங்க. 2 நாள்ல நான் குடிக்கிறத நிறுத்திடுறேன், பாருங்க, சொல்றாங்க. ஆனா அவங்க மாத்திக்கிறாங்களா? இல்ல. நான் புகைப்பிடிப்பதை நிறுத்திக் கொள்கிறேன் ஒருத்தர் சங்கல்பம் எடுக்கிறார். எப்ப? வருஷம் முதல்ல இது போல உபயோகம் இல்லாத சங்கல்பங்களை எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வேற டைரியில் எழுதி வைப்பான், நான் இந்த வருடங்கள் இந்தந்த பழக்கங்களை நான் மாற்றிக்கொள்கிறேன். 3ஆம் தேதி 5ஆம் தேதி மறுபடியும் அதே பழக்கத்துக்கு போயிடுவான், பழைய பழக்கத்துக்கு. இந்த டைரி தான் ஐயோ பாவம் என் பேர்ல எழுதுனியே என்னடா அது பிறகு நடக்கலையே, அந்த டைரி தான் அழுவும். இப்படி உங்களோட வாழ்க்கையிலே எதையெல்லாம் எனக்கு சொந்தம் நான் மாற்றிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களோ இவெல்லாம் உருப்படாதையே போயிடுவான். அவன் வாழறது வேஸ்ட். ஏன்னா பறவை இனங்கள் கூட உயிரினங்கள் கூட அதிகாலை 5 மணிக்கு எழுந்து கொள்கிறது. எந்த பறவையும் 5 மணிக்கு மேல தூங்குறத உலகத்துல எவனாலையும் பார்த்திருக்க முடியாது. எந்த உயிரினமும் காலையில 5 மணிக்கு எழுந்துக்கிறத எல்லாரும் பார்த்திருப்போம். அதுக்கு மேல எழுந்துக்கிற உயிரினங்கள் கிடையாது. ஆனா மனிதன் மட்டும்தான் அந்த தூக்கத்திற்கு அடிமையாகிறான். அப்போ ஒரு சில பழக்க வழக்கங்களுக்கு, ஒரு சில நடவடிக்கைகளுக்கு, ஒரு சில செயல்களுக்கு நீங்கள் அடிமையாகி இருக்கிறீர்கள் என்பதை சிறிது சிந்தித்து பாருங்கள். இதெல்லாம் கெட்ட பழக்கம் தான். எதெல்லாம் உங்ககிட்ட இருக்குதுன்றத கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. லிஸ்டே போடலாம், அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கு. இவ்வளத்தையும் வச்சுக்கின்னு எதிராளியை பார்த்து அவன் எவ்வளவு பெரிய பணக்காரன் ஆயிட்டான், அவன் கார் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், அவன் சந்தோஷமா இருக்கிறான்பா, நானும் அவனை மாதிரி என்ஜினியர் தானே படிச்சேன், ஏன் என்னால வர முடியல? எல்லோரும் வாழ்க்கையில உயர்றாங்க, என்னால ஏன் உயர முடியல? பல பேர் சாதிக்கிறாங்க, என்னால ஏன் சாதிக்க முடியல? இந்த சமுதாயம் என்ன பழி வாங்குதுப்பா. என்னுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், நண்பர்கள் யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டேன்றாங்கப்பா. என்ன நான் சால்ஜாக் சொல்றீங்க பாருங்க, அவன்லாம் உனக்கு உதவி செய்யணும்னா முன்னாடி எழுதி வச்சிருக்கிறியா? இல்ல அக்ரிமெண்ட் இருக்கா? இல்ல அவன் வார்த்தை உங்களுக்கு வந்து சங்கல்பம் கொடுத்துக்கிறானா, நான் உனக்கு உதவி செய்யறேன் உன்னை உயர்த்தத்துக்குன்னு?
யோசனை பண்ணி பாருங்க. சரி, அதை சாதிச்சவங்கிட்ட போய் கேட்டு இருக்கிறீங்களா, நீங்க எப்படா இந்த அளவுக்கு சாதிச்சீங்கன்னு? அவனை பார்த்து பொறாமப்பட்டுக்கினே இருக்கிறீங்களே தவிர அவனிடம் அணுகி இந்த வாழ்க்கை உயர்வுக்கு என்ன காரணம் என்பதை கேட்டு இருக்கிறீங்களா? அவனை பார்த்தாவே பொறாம குணமா வருது. பணக்காரங்களை பார்த்தாவே நமக்கு ஒரு பொறாம குணம். அதனால அந்த பொறாம குணம் இருக்கிற வரைக்கும் பணம் உங்ககிட்ட வராது. இது பணத்தினுடைய மந்திரம். யாரை பார்த்து நீ பொறாமப்படுற? பணக்காரனை பார்த்து இல்ல, அவன்கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து நீ பொறாமப்படுற. அதனால அந்த பணம் உனக்கு வராது. ஆக மாற்றத்திற்கு நீ எப்போது தயாராக ஆகிறாயோ, நாளையிலிருந்து நான் 5 மணிக்கு எழுந்துக்கிறேன்பா, நாளையிலிருந்து நான் யார் மனசையும் புண்படுத்தாத இருக்கிறேன்பா, நாளையிலிருந்து நல்ல சொற்பொழிவுகளை கேட்கிறேன்பா, நாளையிலிருந்து நான் நல்ல செய்திகளை படிக்கிறேன்பா, நாளையிலிருந்து வாழ்க்கை எப்படி நான் உயரணும், வெற்றி அடையணும், சாதனை புரியணுன்ற ஒரே குறிக்கோளோடு என்னுடைய வாழ்க்கை இருக்கும்பா. இப்படி ஒரு சில சங்கல்பங்களை, ஒரு சிலதை நீங்க மாத்தி பாருங்க. அந்த மாறுதல் ஒரு மாதம் நீங்க கண்டினியூ பண்ணுங்க, அதுல எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். நீ தெரியாதையே உன்னை நீயே என்ன பண்ற, ஒரு கூட்டு புழு போல உன்னை சுத்தி ஒரு கூட்டை அமைத்துக் கொண்டு உள்ளேயே நீ இருந்து கொண்டால் வெளி உலகம் உனக்கு தெரிய வாய்ப்பில்லை. சில குணங்களை மாத்துங்க, சில நடவடிக்கைகளை மாத்துங்க, சில செயல்களை மாத்துங்க. எல்லாத்தையும் மாற்றினால் விரைவில் நீங்கள் வாழ்க்கையிலே உயர ஆரம்பித்து விடுவீர்கள் என்பதை இப்போதாவது தெரிஞ்சுக்குங்க. ஒரு 2 செயல்களை மாத்துங்க நாளையிலிருந்து. அதை ஒரு மாதம் கண்டினியூ பண்ணி பாருங்க. அதனுடைய புரோகிரஸ் என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சா பலதை மாற்றிக்கொள்ள வேண்டிய அக்கறை உங்களுக்கு தானாக, ஆர்வம் உங்களுக்கு தானாக வந்துவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மாறாமல், உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாமல் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயரவே முடியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வது வீணான ஒன்று. இறைவன் உங்களை அதற்காக படைக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.